Taste Daily.
கொலைன்னு சொல்றாங்க. யார் சொல்றாங்க? அம்மா சொல்றாங்க. அம்மாவே முதல் குற்றவாளியாக்கு, நீ தான் கலவரம் பண்ணேன்னு. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? நம்மளையும் ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்க. வேணாம்ப்பா அந்த புகாரே வேணாம் அப்படின்ட்டு ஓடிடுவாங்கல்ல. பதினாறு வயசு பொண்ணுங்க, இவங்க வீட்டில் ஒரு பொண்ணு செத்தாதாங்க தெரியும். இந்த அந்த சார் இதில் அந்த பொண்ணுங்க வந்து எவ்வளவு இது பண்ணியிருக்கான். இருபத்தி ஏழு பெண்களை இதே மாதிரி பண்ணுனதா செய்தி. இந்த இருபத்தி ஏழு பெண்களும் வெளியில சொல்லாம, அப்ப இவன் இந்த அந்த சார்ட்ட வான்னு கூப்பிட்ட மாதிரி அந்த இருபத்தாறு பெண்களையும் கூப்பிட்டுருப்பான்ல. பெண்ணுக்கு சாதகமா இருக்கா? நான் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு, ஸ்ரீமதி அம்மாவும் ஒரு பெண்ணு தானே, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எதிராக போறான் அவன். அதனாலதான் சொல்றேன், இவர்கள் இவங்க ஆட்சியிலே இருக்கக்கூடாது. திமுகவை சேர்ந்தவன் அப்படின்னு தெரிஞ்சாலே முதலமைச்சர் உன்னை காப்பாத்திடுவார். அந்த சார் ஏன் இழுக்குது? பின்னணியில் இருக்கிறவன் திமுக காரன். திமுக கொடியோட போய்கிட்டு அங்கே இதுல மூணு நாலு பெண்கள்கிட்ட கலாட்டா பண்ணானே, அது அப்படியே அதிமுக காரங்க சொந்தக்காரன்னு முடிச்சானா இல்லையா? அப்ப ஈடுபட்ட திமுக காரன் தான் காப்பாத்துறான்ல.
வழக்குகள்ல காலதாமதமாகிறது எல்லாமே அதனால தான் நடக்குது.
ஆமா, வழக்கு நடத்துறது யாரு? அரசாங்க வக்கீல்.
அரசாங்கம்
அரசாங்க வக்கீல் யாரு கண்ட்ரோல்ல இருக்கான்?
முதல்வர்.
முதல்வர் கண்ட்ரோல்ல. அவன் பூரா விடு, இவனை கைது பண்றது மட்டும்தான் அவங்களுக்கு பத்திரிகையில் வரும். அவ்வளவு பேரும் விடுதலை பண்ணிடுவாரு. அதனாலதான் சொல்றேன், இத்தனை பாவத்தையும் மொத்தமாக சுமக்கிறார் ஸ்டாலின். ஞானசேகரன் வந்தா ஞானசேகரன் என்னுடைய கட்சி உறுப்பினர் அல்ல, என்னுடைய கட்சி ஆதரவாளர்னு ஒரு முதலமைச்சரே சொல்றாரு. இதை விட கேவலம் என்ன? ஆதரவாளருக்கா மாணவரை நீ துணை செயலாளர்னு கொடுத்தீங்க. ஜாஃபர் சாதிக்கு வந்து இதை இது பண்ணால, போதை மருந்தை கடத்தினால அவனை அயலான் செயலாளராக போட்டது யாரு? அயோத்தியா குப்பம் வீரமணி யாரு? அதிமுக விஜயகுமார் வந்தோடனே கேட்டாரு, அம்மா இல்லை நம்ம கட்சிக்காரவங்களும் இருக்காங்க, கட்சியாதவனை அடி, மனசாட்சி உள்ளவராக இருந்தா ஸ்டாலின் ஞானசேகரன் என்கவுண்டர் போடுங்கன்னு போலீஸை கூப்பிட்டு சொல்லணும்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நேதாஜி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு varadharajan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ கள்ளக்குறிச்சி மாணவியினுடைய வழக்கு, அது தொடர்பான குற்றப்பத்திரிகையை சிபிசிஐடி தாக்கல் பண்ணிருக்கிறாங்க. அதுல அந்த கலவர வழக்குல முதல் குற்றவாளி வந்து அந்த மாணவியினுடைய தாயார் தான் முதல் குற்றவாளி, இரண்டாவது குற்றவாளி அந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர், அவர் தான் இரண்டாவது குற்றவாளி, விசிக மாவட்ட செயலாளர் இரண்டாவது குற்றவாளின்னு சொல்லி இப்படிப்பட்ட குற்றப்பத்திரிகை எதை காட்டுகிறது நினைக்கிறீங்க?
நான் அதாவது இது வந்து ஒரு தற்கொலை வழக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. தற்கொலையா கொலையா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி மக்கள் மனசுல. அதுதான் நீங்க சொன்னீங்க தற்கொலைன்னு, ஆனா இது கொலைன்னு மக்கள் சொன்னாங்களே, அது உண்மையானதான் நீங்க கண்டுபிடிக்கணும். அதுக்கு பதில் சொல்ற விதமாக தான் குற்றப்பத்திரிகை இருக்கு. விசிகா மாவட்ட செயலாளர் ஏன் போட்டீங்க குற்றவாளியா? அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் நடந்த கலவரம், அதுல அவருக்கு சம்பந்தம் இருக்கான். அந்த பொண்ணுடைய தாயாருக்கும் அந்த கலவரத்தை தூண்டி விட்டதுல சம்பந்தம் இருக்கான். ஆக தற்கொலை வழக்க கொலை வழக்காங்கிறது ஆராய்ச்சியே பண்ணாம அது சும்மா கலவரத்தை உருவாக்கின ஒரு வழக்கு மாதிரி ஏ ஒன்னா அவங்கள போய் போட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? இது தற்கொலை வழக்கா கலவரத்தை உருவாக்கின வழக்கா? ஏ ஒன்று அவங்கன்னா என்ன அர்த்தம்? தற்கொலை விட்டுட்டீங்களா? இல்லை தற்கொலையா கொலையாங்கிற விசாரணையை பண்ணலையா? நீங்க ஏன் மாத்துனீங்க?
அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லைன்றீங்க.
ஆமா ஆமா, கலவரத்துக்கு தானே ஏ ஒன்னு யாரு எப்போ முக்கியத்துவம்னா ஏ ஒன்னா போடுவாங்கல்ல, அதுதான்.
கலவரத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தோம்.
அதை வச்சுதான் நீங்க அந்த வழக்கை எந்த எப்படி அணுகி இருக்காங்கன்னு பண்ணும். ஏ ஒன்னு அம்மாவை போட்டீங்க, அப்போ அம்மாவை போட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க என்ன, நீங்க மெயின் பாயிண்ட்டுக்கே விட்டீங்க, மெயின் பாயிண்டே நீங்க வரல. அதனாலதான் நான் என்ன சொல்றேன், அது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மோடஸ் ஆப்பரண்டி சொன்னேன்ல திமுக, இதே மோடஸ் ஆப்பரண்டியில் இன்னொன்று பண்ணியிருக்காங்க திமுக ஆட்சியில். அது செந்தில் பாலாஜி வழக்கு. செந்தில் பாலாஜி லஞ்சம் வாங்க சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்லிட்டான், அவர் மேலே வழக்கு பதிவு இது பண்ணுங்க. உயர் நீதிமன்றம் அதை இது பண்ணிட்டாங்க, சமாதானம் பண்ணாங்க. சுப்ரீம் கோர்ட்டை முடியாத அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணுட்டாங்க. அப்போ நடவடிக்கை எடுக்கணும்னு வழக்கின் தன்மை என்ன? செந்தில் பாலாஜி பணத்தை வாங்கிக்கிட்டு ஏமாத்திருக்காரு, வேலை வாங்கி தரேன்னு, இதுதானே வழக்கு. அப்ப அது குற்றவாளி யாரு? பணத்தை வாங்கிய செந்தில் பாலாஜி, வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்தின செந்தில் பாலாஜி தானே குற்றவாளி.
செந்தில்
ரெண்டாயிரம் பேர் மேல குற்றப்பத்திரிகை. குற்றவாளி எத்தனை பேர் போட்டான்? ரெண்டாயிரம் பேர். யார் யாரு? பணம் கொடுத்தவனும் குற்றவாளி ஆக்கிட்டான். இங்க ஸ்ரீமதி அம்மாவை குற்றவாளி ஆக்குன மாதிரி பணம் கொடுத்தவனையும் குற்றவாளி ஆக்குறான். எதுக்கு? அந்த மெயின் கேஸ் அடிபட்டு போகணும். பணத்தை ஏன் போட்டான் தெரியுமா? அதாவது திமுகவுக்கு ஏஜென்ட் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் போலீஸ்.
வேங்கைவயல் விவகாரத்திலையும் நடந்த மாதிரி.
இல்லை இல்லை, இது இதை இதை சொல்லி முடிச்சிடறேன். இது எப்படின்னா, அவனை என்ன கொண்டு வரான், நீ நீ தாண்டா பணம் கொடுத்த செந்தில் பாலாஜிக்கு, சரி அவர் குற்றவாளி. லஞ்ச ஒழிப்பதுபடி பணம் லஞ்சம் கொடுத்தவனும் குற்றவாளி, வாங்கினவனும் குற்றவாளின்னு இருக்கு, அப்ப நீயும் குற்றவாளி அப்படின்னு அவனையும் சேர்த்து விட்டான். இப்ப இதை செந்தில் பாலாஜி பணம் வாங்கினாருன்னு சொல்லி சாட்சி சொல்லிடுறாங்கன்னு வைங்க, லஞ்சம் கொடுத்ததுக்காக இவர்களுக்கும் தண்டனை கிடைக்கும். அப்ப பயமுறுத்துறான் பாருங்க, யார? புகார்தாரரை பயமுறுத்துறான் போலீஸ். குற்றவாளியை பயமுறுத்துறதை விட புகார், அப்ப புகார்தாரர் விட்டுட்டு ஓடிடுவான், அந்த வழக்கு இல்லாம போயிடும். அதே கதை இப்ப இங்க தற்கொலை கொலைன்னு சொல்றாங்க. யார் சொல்றாங்க? அம்மா சொல்றாங்க. அம்மாவே முதல் குற்றவாளியாக்கு, நீ தான் கலவரம் பண்ணன்னு. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? நம்மளையும் ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்க. வேணாம்ப்பா அந்த புகாரே வேணாம் அப்படின்ட்டு ஓடிடுவாங்கல்ல. அதுக்காக உருவாக்கப்பட்டதுதான். இவங்களை மாதிரி அயோக்கியர்கள் வந்து அதாவது ஆட்சி பொறுப்புல இருக்கவே கூடாது. நீதி வழங்கணுங்க. ஒரு நாட்டு முதலமைச்சர்னா மனசாட்சி வேணும், நீதி வழங்கணும். பாதிக்கப்பட்டவங்க வராங்க, பொண்ணோட அம்மா, அவங்க நீதி கேட்கிறாங்க, அவனையும் குற்றவாளியாக்கி கொண்டு வந்தனா எவ்வளவு பெரிய அரக்கு கொடியம்மா எண்ணம் எண்ணம் படிச்சவங்களா இருக்கணும். பதினாறு வயசு பொண்ணுங்க, இவங்க வீட்டில் ஒரு பொண்ணு செத்தாதாங்க தெரியும். இந்த அந்த சார் இதில் அந்த பொண்ணுங்க வந்து எவ்வளவு இது பண்ணியிருக்கான். இருபத்தி ஏழு பெண்களை இதே மாதிரி பண்ணுனதா செய்தி. இந்த இருபத்தி ஏழு பெண்களும் வெளியில சொல்லாம அப்ப இவன் இந்த அந்த சார்ட்ட வானு கூப்பிட்ட மாதிரி அந்த இருபத்தாறு பெண்களையும் கூப்பிட்டு இருப்பாங்க. அந்த இருபத்தாறு பெண்கள் அந்த அந்த சார்ட்ட போயிருப்பாங்க. இப்ப இருபத்தி ஏழாவது ஒரு பொண்ணு தைரியமா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குது. நான் சொன்னேன்ல, ஜெயலலிதா ஜீவஜோதியை கூப்பிட விட்டு அந்த உலக இந்தியாவிலேயே பெரிய பணக்காரராக இருந்தவரை கைது பண்ண சொன்னாங்க. அவங்க பணக்காரன் பக்கம் இருக்கல, கட்சிக்காரன் பக்கத்துல இருக்கல, அந்த பெண் பக்கத்துல இருந்தாங்க. இன்னைக்கு இவன் எவனாச்சும் பெண் பக்கத்துல இருக்கானா? காவல்துறையும் சரி அரசியல்வாதியும் சரி பெண்ணுக்கு சாதகமா இருக்கானா? பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு, ஸ்ரீமதி அம்மாவும் ஒரு பெண்ணு தானே, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எதிராக போறான் அவன். அதனாலதான் சொல்றேன், இவர்கள் இவங்க ஆட்சியிலே இருக்கக்கூடாது. மனசாட்சிங்கிறது வேணுமில்ல. அதனால ஸ்ரீமதி வழக்கு இப்போ போ போன திசையே அதுதான். குற்றம் சொன்னவர்களை புகார்தாரரையே குற்றவாளி ஆக்கிரு. அதுதானே செந்தில் பாலாஜி கேஸ்லையும் நம்ம பண்ணா, இதுலயும் பண்ணு. அதுதான்.
இல்ல இப்படி பண் இப்ப இந்த மாதிரி பண்ணுவதன் மூலமாக இப்ப இனிமே யாரும் அவங்களுக்கு நடந்த விஷயங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க வரலன்னாங்க.
ஆமாவா? புகார் கொடுக்கவே பயப்படுவாங்க. ஏன்னா தன்னை குற்றவாளி ஆக்கிடுவாங்களே. நீங்க பாருங்க, அந்த சார் விஷயத்துல என்னாச்சு, அந்த பெண்ணு மேல குற்றச்சாட்டு சொல்லி தான் எஃப்ஐஆர் போடுறான். சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றான், என்னையா நீ அந்த பெண் வந்து தன் மேலேயே தப்பு இருக்குங்கிற மாதிரி எஃப்ஐஆர் போட்டு இருக்காங்கிறான். மூணு வழக்கம் ஒன்னா போகுது பாருங்க. இதுதான் modus operandi, criminal tactic. Criminals பூரா இப்படிதான் பண்ணுவான். போலீஸ்காரன் கிரிமினல்ஸோட சேர்ந்துட்டான். அவன் ஒத்துக்க கூடாது. என்ன சார் பாதிக்கப்பட்ட பொண்ணு அது இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கான், அந்த பெண்ணு தன்னை பாரி தன்னை மேலேயே குற்றம் இருக்கிற மாதிரி சொன்னா நான் எஃப்ஐஆர் எழுத மாட்டேன் சார். எஃப்ஐஆர் எழுதுறது பொண்ணுங்க சொல்றதை எழுதுறாங்க. ஒரு ரைட்டர் உட்காந்துக்கிட்டு இல்லம்மா இப்படி சொல்லுமா அப்பதான் உன் கேஸ் நிற்கும்னு பிரெயின் வாஷ் பண்ணி தானே எஃப்ஐஆர் போடுறாங்க. அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகள் அதுதான் இப்படித்தான் நடக்குது. இதெல்லாம் மிகப்பெரிய கொடுமைங்க, மனசாட்சிக்கு எதிராக உள்ள ஒரு விஷயம். ஸ்ரீமதி இதில் நடந்தது மிகப்பெரிய மன்னிக்க முடியாத குற்றம். அந்த அம்மா என் பொண்ணை வந்து கொலை பண்ணிட்டாங்கன்னு கேட்டு நீதி கேட்டு வந்த அம்மா கலவரத்தை தூண்டி விட்டாருன்னு சொல்லி முதல் அக்யூஸ்டா அவரை போட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்ப அந்த பெண்ணுடைய கொலையா தற்கொலையாங்கிறத மறைக்கிறீங்கன்னு தானே அர்த்தம்.
இல்ல அவங்க சொல்றாங்க காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக சேலத்துல இருந்து வந்த வாகனங்கள்லாம் அடித்து நொறுக்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கொலை எங்க அந்த வழக்கு என்ன வழக்கு? கொலையா தற்கொலையா தானங்க வழக்கு. காவல்துறைக்கு சாதம் வந்து சே சேதம் ஏற்படுத்தினாங்கிறதா வழக்கு. வழக்குக்கு அடிப்படை விஷயம் என்ன? ஸ்ரீமதி கொலை செய்யப்பட்டாளா இல்லை, அது அதுதானே. அதுக்கு இல்லை நீ விட சொல்லணும் கேஸ்ல, குற்றப்பத்திரிகையில நீ அதுக்கு தானே போடணும். அதை விட்டுட்டு அவங்க தூண்டி விட்டா இப்படின்னா அப்ப திசை திருப்புற வேலையா இல்லையா? நான் சொல்றேங்கிறதுக்காக இல்லை. இப்ப இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாம் நீங்களே சிந்திங்க. நான் சொல்றதுக்காக நீங்க ஒத்துக்கோ. நான் சொல்றது இது இது காரணம், இப்படி இப்படி அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கான், தப்பு பண்ணியிருக்காங்கிறத நான் சொல்றேன். அது உண்மையாகிறத நீங்க பகுத்து பாருங்க. எல்லாரும் படிச்சவங்க, யோசிக்க தெரிஞ்சவங்க, சோசியல் மீடியா பாக்குறவங்க எல்லாம் ரொம்ப விவரமான ஆளுங்க, பல விஷயங்களை பாக்குறாங்க. யோசிச்சு பாருங்க. இது இது வந்து கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம் இல்லையா? எதுக்காக அந்த குற்றத்தை அந்த வழக்கை எடுத்தீங்க? அந்த அந்த அதுக்கான விடை அந்த வழக்குல வந்திருக்கா? முதல் குற்றவாளியா வந்து யாரை சேர்க்கணும்? கொலை தற்கொலைங்கிறதுல விஷயத்துல வரக்கூடிய ஆட்களை மட்டும்தான் அதுல முதல் குற்றவாளி. கலவரம்ங்கிறது சப்சிக்வெண்டா நடந்தது, குற்றம் முதல் குற்றம் நடந்ததுக்கு பின்னாடி நடந்தது. அதனால வந்து இது வந்து குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கான முயற்சி தான் இந்த வந்து இவருடைய சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகை.
ஆனா தற்கொலை அப்படிங்கிறதுல தானே இப்போ முழு விசாரணையின் அடிப்படையில் அது தற்கொலைன்ற மாதிரி தான் இருக்கிறதாக சொல்றாங்க இல்லையா?
ஆமாம், தற் தற்கொலை தற்கொலை அது அதைத்தான் அதுக்கான குற்றப்பத்திரிகையில் அதுக்கான விடை கிடைச்சிருக்கா உங்களுக்குன்னு கேட்குறேன். குற்றப்பத்திரிகையை பார்த்த உடனே அவங்க எதை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதை புரிய முடியுதா உங்களுக்கு? குற்றப்பத்திரிகையை பார்த்தீங்கன்னா அம்மாவை முதல் குற்றவாளியாக போட்டால் தற்கொலையா கொலையா அப்படிங்கிறது எதுவும் புரியுதா? அப்போ திசை திருப்புற வேலை தானே, அது ஒரு தனி வழக்கா போடுங்க. நான் என்ன கேட்குறேன், கொலை தற்கொலை அதுதாங்க பிரைமரி வழக்கு. அதுக்கப்புறம் நடந்த ஒரு கலவரம் இருக்குல்ல, அதுக்கு தனி எஃப்ஐஆர் தனி கிரைம் நம்பர் போட்டு அதில் குற்றப்பத்திரிகை கொண்டு அது வேற வழக்கா போடுங்க. அது ஏன் இந்த வழக்குல போய் சேர்க்குறீங்க? அப்ப இது சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இதெல்லாம் சிந்திங்க, கேட்குறவங்க எல்லாம் இதை யோசிச்சு பாருங்க. எப்படி அரசாங்கம் நம்ம நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு, எப்படி மனசாட்சி இல்லாத முதல்வர் நம்ம நாட்டில் இருக்கார், எப்படி அரசியல்வாதிகளுக்கு கூலி தூக்கக்கூடிய காவல்துறை இந்த நாட்டில் இருக்காங்க பார்த்துக்க அப்படிங்கிறது தான்.
அண்ட் இன்னொரு விஷயம், கண்டினியூஸா இந்த POCSO வழக்குகள் பதிவாகிக்கிட்டே வருது. அது க கடந்த ஒரு ஒரு மாதத்துல மட்டுமே ஆல்மோஸ்ட் ஒரு எழுபது வழக்குகள் கிட்ட ஆயிருக்கு அப்படிங்கிறது தகவலாக இருக்கிறது. அப்போ இங்க குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய, பெண் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய இடத்துல இருக்கிற இப்போ இந்த இந்த சமூகம், காவல்துறை, அரசாங்கம் எந்த எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது, எங்க கோட்டை விடுறாங்க அப்படிங்கிறது தான்.
அது அதாவது குற்றம்ங்கிறது குற்றமில்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியாது. சவுதி அரேபியா அந்த மாதிரி அராபு நாடுகளில் வந்து அதை உருவாக்கலாம். காரணம், குற்றம் செஞ்சால் தலையை வெட்டிடுவான், கையை வெட்டுவான், காலை வெட்டுவான், அங்கே பயப்படுவான். நம்ம நாட்டில் அப்படி இல்லை. பெயிலு, ஆன்டிசிபேட்டரி பெயிலு போனீங்கன்னா கன்விக்ஷன் வந்து விடுதலை ஆயிரும். இல்லை கன்விக்ஷன் ஆனீங்கன்னா high court appeal, supreme court appeal, ஜனாதிபதிக்கு மேல்முறையீடு, கியூரேட்டிவ் பெட்டிஷன், இந்த மாதிரி பத்து பதினஞ்சு வருஷம் இழுத்துட்டு போகும். அதனால பயம்ங்கிறது வந்து ஜனநாயக நாட்டில் கம்மி. குற்றம் நடக்கத்தான் செய்யும். ஆனால் குற்றம் மற்ற சராசரி நாட்களை விட இப்போ வர வர ஏன் குற்றம் கூடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நீங்க யோசி. அதுக்கு காரணம் நீங்க இப்ப சொன்னீங்கல்ல, அறுபது பேர் போலீஸை கிளீனா கொடுக்க சொன்னேன். இந்த அறுபது குற்றத்திலையும் திமுக காரனுக்கு எத்தனை குற்றத்துல தொடர்பு இருக்குன்னு எடுக்கு. மெஜாரிட்டி திமுக காரன் தான் அதுல இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, திமுகவை சேர்ந்தவன் அப்படின்னு தெரிஞ்சாலே முதலமைச்சர் உன்னை காப்பாத்திடுறாரு. அந்த சார் ஏன் இழுக்குது? பின்னணியில் இருக்கிறவன் திமுக காரன். திமுக கொடியோட போய்கிட்டு அங்கே இதுல மூணு நாலு பெண்கள்கிட்ட கலாட்டா பண்ணானே, அது அப்படியே அதிமுக காரங்க சொந்தக்காரன்னு முடிச்சானா இல்லையா? அப்ப ஈடுபட்ட திமுக காரன் தான் காப்பாத்துறான்ல. திமுக கொடியை போட்டு அன்னைக்கு குடிச்சிட்டு நடு ரோட்ல ரெண்டு மணி நேரம் டிராபிக்கை வண்டியை நிறுத்தினான். அவன் மேல என்ன வழக்கு போட்டாங்கன்னு கேளுங்க. அதுக்குன்னே தனி செக்ஷன் இருக்கு, அவன் மேல வழக்கு போடணும். போட்டாங்களான்னு கேளுங்க. அப்ப என்ன அர்த்தம்? திமுக காரன் தான் அவங்க தண்டிக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப திமுக காரனுக்கெல்லாம் நடப்பது நம்ம ஆட்சி, நம்ம என்ன செஞ்சாலும் கண்டுக்க மாட்டாங்கங்கிற ஒரு பயம் போயிருது, தைரியம் வந்துருது. அந்த தைரியம் தான் இந்த இத்தனை அதிகமான குற்றங்கள் கூடுறதுக்கு காரணம். நீங்க நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பீரோ, தேசிய குற்ற ஆவண காப்பகம் டெல்லியில் இருக்கு.
குற்ற ஆவண காப்பகம்.
ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி ஆறு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுங்க, குற்றங்கள் குறைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று குற்றங்கள் கூடியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி பதினாறு குற்றங்கள் குறைஞ்சு. திமுக எப்பப்ப ஆட்சியில் இருக்கோ அப்பப்போ தான் தமிழ்நாட்டில் குற்றங்கள் கூடி. அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது குற்றங்கள் குறைஞ்சிருக்கு. இதை நான் சொல்லலை, உங்களுக்கு இந்த இது இருந்தால் நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பீரோ ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாலு பதினாறு வரை எடுத்துப்பாரு. அந்த விஞ்ஞானபூர்வமாக அதுவே அப்படிதான். அப்போ திமுக ஆட்சி வந்தால் ஏன் குற்றம் கூடுது? அவனுக்கு குளிர் விட்டு போகுது. அதுவும் ஸ்டாலின் ரொம்ப மோசம், காப்பாற்றிடுவார். திமுக காரன்னா அவர் நடவடிக்கையே எடுக்க மாட்டார். நான் வரிசையாக சொல்லிட்டு பொம்பளை போலீஸை கையை பிடிச்சி இழுத்தானே மீட்டிங்கில், அவங்கள வந்து பாலியல் பலாத்காரம் கொடுத்தானே ரெண்டு டிஎம்கே காரன், அவன் மேலே என்ன வழக்கு போட்டாங்கன்னு கேளுங்க. திருவொற்றியூர் எம்எல்ஏ ஒரு அரசு ஊழியர், ஜூனியர் இன்ஜினியர், கார்பரேஷனு கன்னத்தில் அரைஞ்சாரு, என்ன வழக்கு போட்டாங்கன்னு கேளு. ஒரு க கட்சிக்காரனெல்லாம் காப்பாற்றி விடுறாரு. முன்னாள் மந்திரி ஜெயக்குமார் கள்ள ஓட்டு போட்டான்னு ஒருத்தனை கையை கட்டி கூட்டிட்டு வந்தார். ஜெயக்குமார் தான் ஜெயிலுக்கு போனாலே ஒழிய அந்த கள்ள ஓட்டு போட்டான்ல அவன் மேலே ஏதாச்சும் வழக்கு போட்டாங்களான்னு திமுக காரன் இல்லை, திமுகவுக்கு தானே கள்ள ஓட்டு போட்டான். அப்போ கள்ள குற்றம் செய்பவர்கள் அத்தனை பேரையும் காப்பாற்றி விடுகிற ஒரு தலைவர் திமுகவில் இருக்காரு. அப்ப அந்த கட்சிக்காரன் நம்ம தலைவர் இருக்காருடா அப்படின்னு சொல்லி அந்த பயம், அந்த தைரியத்துல தான் இவ்வளவு குற்றங்களையும் செய்கிறார்கள். நீங்க POCSO வழக்கு அவ்வளவையும் எடுத்து ஆராய்ச்சி பண்ணுங்க, மெஜாரிட்டி திமுக காரனா தான். அதுதான் காரணம். மற்றவங்கெல்லாம் கட்சியிலிருந்து தூக்குவாங்கல்ல, ஜெயலலிதாலாம் கட்சி விட்டு தூக்கிடுவாங்க, எம்ஜிஆர் எல்லாம் போய் உட்காந்துருவாரு, அண்ணா திமுக காரனா புள்ளிடாம. அப்படி ஒரு நிலைமை திமுக இல்லை இல்லை. அப்ப குற்றங்கள் குறைஞ்சதுக்கு காரணமே தலைமை. தன்னுடைய கட்சி கா உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, தப்பு செய்தால் தண்டனை வாங்கி கொடுக்கணும், கட்சியை விட்டு வெளியில தூக்கிடுவாங்க. இதை நீங்க செஞ்சீங்களா? எத்தனை பேரை கட்சியை விட்டு தூக்கியிருக்கீங்க? ஞானசேகரன் வந்தா ஞானசேகரன் என்னுடைய கட்சி உறுப்பினர் அல்ல, என்னுடைய கட்சி ஆதரவாளர்னு ஒரு முதலமைச்சரே சொல்றாரு. இதை விட கேவலம் என்ன? ஆதரவாளருக்கா மாணவரை நீ துணை செயலாளர்னு கொடுத்தீங்க? ஜாஃபர் சாதிக்கு வந்து இதை இது பண்ணால, போதை மருந்தை கடத்தினால அவனை அயலான் செயலாளராக போட்டது யாரு? அப்போ உங்க கட்சியில தான் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறீங்க, அதனால தான் கூடுது. இது வந்து நான் சொல்வது விஞ்ஞானபூர்வமான ஒரு ஆய்வு. கேட்குறவங்க நான் சொல்றது உண்மையான்னு சொல்லி இன்டர்நெட்ல நிறைய அந்த ஃபிகர்ஸ் எல்லாம் இருக்கு, இன்டர்நெட்டை போட்டு பார்த்துக்கோங்க. கூகுளில் போய் சர்ச் பண்ணீங்கன்னா நான் சொல்ற நிறைய விஷயங்களுக்கு நிறைய விஷயங்கள் வரும்.
ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால தான் அந்த வழக்குகள்ல காலதாமதமாகிறது எல்லாமே அதனால தான் நடக்குது.
ஆமாம், வழக்கு நடத்துறது யாரு? அரசாங்க வக்கீல்.
அரசாங்கம் வைக்க
அரசாங்க வக்கீல் யாரு கண்ட்ரோலில் இருக்கான்?
முதல்வர்
முதல்வர் கண்ட்ரோலில். அவன் பூரா விடு, இவனை கைது பண்ணுறது மட்டும்தான் அவங்களுக்கு பத்திரிகையில் வரும், அவ்வளோ பெரிய விடுதலை பண்ணிடுவார். அதனால தான் சொல்கிறேன், இத்தனை பாவத்தையும் மொத்தமாக சுமக்கிறார் ஸ்டாலின். ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு பாவம் பண்ணுறான்னு. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் அண்ணா இதில் பண்ணது அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அணி, அந்த பெண்ணு எவ்வளவு துன்பத்தை அனுபவிச்சிருக்கும் அந்த இதில். இன்னும் பல விஷயங்கள் அதில் பச்சையாக நான் வெளில சொல்லக்கூடாது. அந்த பெண்ணு அவ்வளவு பெரிய துன்பத்தை அனுபவிச்சிருக்கும், பாலியல் பலாத்காரத்தை. அப்போ பாவம் புண்ணியம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொலைச்சிடணும்ல அவங்கள. மற்ற ஒரு உண்மையிலே சொல்கிற மற்ற முதலமைச்சர் தான் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஐயோ அவன் கட்சிக்காரனா என்கவுண்டர் அடியா, முதலமைச்சர் அப்படியே சொல்லுவான். ஜெயலலிதா அப்படி சொன்னவங்க.
கட்சிக்காரங்களா இருந்தாலும் என்கவுண்டர்
கமா என்ன நீங்க வீரமணி யாரு? அயோத்தியா குப்பம் வீரமணி யாரு? அதிமுக விஜயகுமார் வந்த உடனே கேட்டாரு, அம்மா இல்லை நம்ம கட்சிக்காரவங்களும் இருக்காங்க, கட்சியாவது அடின்னு. அயோத்தியா குப்பம் வீரமணி நமக்கு ரொம்ப தேவைமா, அடியாளுங்கள்லாம் கட்சிக்காரவங்க சொல்றாங்க, அடியெல்லாம் வருதாம்மா கொடுப்பாரு, திமுக காரனை அடக்கி ஒடுக்கி இருக்காருமா, திமுக காரனை ஒடுக்கி இருக்கலாம். பப்ளிக்கை என்ன வேலை பண்ணி பணம் கொடுக்காதவங்களை கூட்டிட்டு போய் கப்பலில் கடத்திட்டு போய் நடு கடல்ல வச்சு துன்ப சித்திரவதை. அவன் கட்சிக்காரங்கன்னா விட முடியுமா? விஜயகுமார்கிட்ட சொன்னாங்க, அடிங்க என்கவுண்டர். மனசாட்சி உள்ளவராக இருந்தால் ஸ்டாலின் ஞானசேகரன் என்கவுண்டர் போடுங்கன்னு போலீஸை கூப்பிட்டு சொல்லணும். நான் இவ்வளோ ஏன் நம்ம இங்கெல்லாம் தப்பிச்சிருவாங்க. அரசியல் பின்புலம் இருக்கு, அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்காது. அதனால அப்படி இருக்க வேண்டியவங்க தான் முதலமைச்சர்ல உட்காரணும். நீங்க எவ்வளவு நாளைக்கு உட்காருங்கன்னு நான் பாக்குறேங்க. உங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு, நாலாயிரம் ஓட்டு போடுறேன், இப்போ கள்ள ஓட்டு போடுறேன், எல்லாத்தையும் வச்சுக்க, நீ எல்லாம் உங்ககிட்ட இருக்கட்டும். ஆனால் நீங்கள் முதல்வராக தொடர முடியாது. இறைவனுடைய சக்தி உங்களை விடாது. தலைமை பதவியிலிருந்து என்னைக்கு ஒருத்தன் மனசாட்சியை அடகு வச்சுக்கிட்டு நடக்கிறானோ அன்னைக்கே அவனுக்கு உங்களுடைய அழிவு ஆரம்பிச்சிருச்சு. கூடிய சீக்கிரம் வந்துடும். அப்புறம் எதுக்குங்க கடவுள், இறை சக்தி, நியாயம், தர்மம் எல்லாம் எதுக்கு? அதனால எல்லாத்தையும் மீறின ஒரு சக்தி இருக்குல்ல, அதுக்கு பயப்படணும். அதுக்கு மற்றவங்க எல்லாம் பயந்தான். இதுக்கு முன்னாடி இருந்த ராஜாக்கள்லாம் பயந்தான். ராஜாக்கள் நினைச்சிருந்தா எவ்வளவு அட்டூழியம் பண்ணி இருக்கலாம். ஆனா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ராஜாக்கள் எவனாச்சும் அட்டூழியம் பண்ணதா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்கிருந்து மாலிக் கபூர் வந்தான், இவன் அவங்க எல்லாம் அட்டூழியம் பண்ணியிருக்காங்க. இந்த சிக்கந்தர்னு இருக்காரு, இவரே பெரிய மிகப்பெரிய அட்டூழியம் பண்ணியிருக்காருன்னு அவங்க புத்தகத்திலேயே வந்து சாகித்ய அகாடமி வாங்கின புத்தகத்தை வெங்கடேசன் எழுதினாரு, கம்யூனிஸ்ட் எம்பி.
ஆமா.
அவர் எழுதின காவல் கோட்டம்ங்கிற புத்தகம் பார்த்துக்கோங்க, அதில் எழுதியிருக்காரு மாலிக் கபூர் காலத்திலிருந்து எப்படி சிக்கந்தர் என்னென்ன அட்டூழியம் பண்ணா இதெல்லாம் எழுதியிருக்காங்க. ஸோ அட்டூழியம் பண்ணவங்களுக்கெல்லாம் வந்து அழிந்து தான் போயிருக்காங்க. ஆனால் நேர்மையாண்ட பல மன்னர்கள் இன்னைக்கு சரித்திரத்தில் இருக்காங்க. பாண்டிய நெடுஞ்செழியன்னா எல்லாருக்கும் ஞாபகம் வரும். மதுரை எரிஞ்சது, இது சரச சபையில செத்தது, இதெல்லாம் ஞாபகம். அது மாதிரி மனுநீதி சோழன்னா ஞாபகம் வரும். அந்த நல்லது செஞ்சவங்க, நியாய தராசோடு இருந்தவன்லாம் வந்து சரித்திரத்தில் இருக்கான். மற்றவன்லாம் இருந்த இடம் தெரியாம போயிட்டான். பதவிக்கு வந்துட்டீங்க, மனசாட்சி உறுத்தணும். அண்ணாதுரை நாளைக்கு பதவி ஏற்க போறாரு, நைட்டு பூரா தூங்கலை, ஒன்றரை மணி ரெண்டு மணி தூங்கலை. அவங்க ஒய்ஃப் வந்து காலையில் நீங்கள் பதவி ஏற்க போகணும், ரெண்டு மணி ஆச்சு தூங்காமல் இருக்கீங்களே. அவர் சொன்னது, இவ்வளோ பெரிய பதவி என்னை தேடி வருது, இந்த பதவியை நான் எப்படி மனசாட்சியுடன் நடத்தி இந்த மக்களுக்கு, என் மேலே நம்பிக்கை வச்ச மக்களுக்கு நான் நீதி வழங்க போகிறேன், நல்லது செய்ய போகிறேங்கிற பயம் எனக்கு இருக்குங்கிறார். அவன் தான் தலைவன். அந்த மனசாட்சி யோசிச்சான்ல, அவன் தான் தலைவன், அவன் தான் முதலமைச்சருக்கு தகுதி உள்ளவன். இப்போ கட்சிக்காரனையும் வேண்டியவனையும் காப்பாற்றி விட்டுக்கிட்டு இது பண்ணி கொடுத்தா அழிவு நிச்சயம். அதனால தான் சொல்கிறேன், ஸ்டாலின் மனசாட்சியுடன் ஆட்சி நடத்துங்கள். ஆண்டவன் ஏதோ ஒரு புண்ணியம் உங்ககிட்ட போய் அந்த பதவியை கொடுத்துருக்கான். காவல்துறையில் இருக்கும்போது நீங்கள் சம்பந்தப்பட்ட பல வழக்குகள் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அதில் நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்னு தெரியும். அதையெல்லாம் தாண்டி இறைவன் வந்து உங்களுக்கு ஒரு பதவியை கொடுத்துருக்கான். அப்படி இருக்கும்போது அதை காப்பாற்றிக்கிற வேணாமா? மேற்கொண்டு மேற்கொண்டு பாவத்தை செய்யாதீங்க, கட்சிக்காரனுக்கு துணை போகாதீங்க அப்படிங்கிறத தான் நான் செய்தியாக பதிவு செய்வேன்.
தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்கள் மற்றும் கருத்துக்களை எங்களோடும் எங்கள் மூலமாக உங்களோட பகிர்ந்துகிட்டு நன்றி.
நன்றி.